நமஸ்காரம். திருப்பாவை முதல் பாசுரம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர் மல்குமாய்ப் பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்தகன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறைதருவான் பாரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவாய். விளக்கம்: மாதங்களில் மார்கழியாய் இருக்கிறேன் என்றான் ஸ்ரீகிருஷ்ணன். அத்தகைய புனிதம் வாய்ந்த மார்கழி திங்களில் ஸ்ரீவில்லிபுத்தூரிலுள்ள சிறு பெண்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி மார்கழி நோன்பிருக்கிறாள் ஆண்டாள். மார்கழி மாதத்தில் மதி நிறைந்த நன்னாளான பௌர்ணமி அன்று அதிகாலை துயிலெழுந்து நீராடி கரிய நிறத்தவனான கண்ணனை, சிவந்த கண்களை கொண்ட யசோதையின் மைந்தனை, சூரிய சந்திரர்களை போன்ற பிரகாசமான முகம் படைத்தவனை, சாட்சாத் வைகுண்ட நாயகனான நாராயணனை தொழ வேண்டி தனது சிநேகிதிகளை அழைக்கிறாள் கோதை நாச்சியார். அப்படி அவனை தொழுதால் என்ன பயன் கிடைக்கும் என்பதையும் அவளே கூறுகிறாள். புகழ், செல்வம், ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் என்று பல பறைகளை நாரணன் வழங்கிடுவான் என்று உறுதியளிக்கிறாள். இந்த பாசுரத்தை செப்புவதால் கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் தீரும், அழகு கூடும், கண்ணன் அருள் கிட்டும். மீண்டும் இந்த பாசுரத்தை சேர்ந்து சேவிப்போமா? மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர் மல்குமாய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறைதருவான் பாரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவாய். நன்றி. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடியிலே சரணம். கோதா காந்தஸ்மரணம். ஜெய் ஜெய் ரங்கரங்கா.